இந்த கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள்ங்கிற ஒரு கதை உலகம் முழுக்கவே ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்குது. நியூஸ்கள் எல்லாம் அப்பப்போ சொல்லுவாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. வடகொரியா புதுசாக ஒரு ஏவுகணையை டெஸ்ட் பண்ணியிருக்குது. அது ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கமாக இருக்கிற அக்யூரேட்டான இலக்குகளை எல்லாம் தாக்கி அழிக்கக்கூடியது. வடகொரியாவிலிருந்து அதை விட்டா நேராக வாஷிங்டனில் போய் விழுவோம், அந்த அளவுக்கு அது பவர்ஃபுல்லு அப்படிங்கிற மாதிரி செய்திகளை எல்லாம் அப்பப்போ காட்டுவாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா எந்த ஒரு ஏவுகணையும் கண்டம் விட்டு கண்டம் பாஞ்செல்லாம் யாருமே பார்த்தது கிடையாது. சும்மா டெஸ்ட் பண்றேன்னு காட்டுவாங்க, அப்படியே நட்டு குத்தா நிக்க வச்சு மேல் நோக்கி விடுவாங்க, காத்துல விடுவாங்க, அதை வீடியோவை எடுத்து நமக்கு காட்டுவாங்க. அதை தாண்டியெல்லாம் அது கண்டம் விட்டு கண்டம் போகுமான்லாம் நமக்கு தெரியாது. ஆனா உண்மையிலேயே கண்டம் விட்டு கண்டம் பாயிற ஏவுகணைன்னு ஒன்று இருக்குது, நம்ம ஊர்ல தான் இருக்குது. அதுதான் சீமானுடைய கலெக்ஷன் ஏவுகணை. அண்ணன் அனுப்புற அந்த கலெக்ஷன் ஏவுகணைக்கு நாடு கண்டம்னு எந்த பவுண்டரியும் கிடையாது. அக்யூரட்டா உலகத்தின் எந்த மூலையில எல்லாம் அப்பாவி தமிழர்களும் இளிச்சவா தமிழர்களும் இருக்கிறாங்களோ அங்க அக்யூரட்டா அது போய் தாக்கும். அதுதான் அண்ணன் அனுப்புற அந்த கலெக்ஷன் ஏவுகணையோட பவரை. அப்படித்தான் அண்ணன் விட்ட கலெக்ஷன் ஏவுகணை ஒண்ணு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு அப்பாவி தமிழரை போய் அக்யூரட்டா சமீபத்தில் தாக்கி இருக்குது. அவரும் அண்ணனுக்கு திரள் நிதி கொடுக்க தயாராயிருக்கிறாரு. அண்ணனுடைய அல்ல கையான சாட்டை துரைமுருகன்ட்ட அண்ணனுக்கு திரள் நிதி கொடுக்கறத பத்தி பேசியிருக்கிறாரு.
அண்ணா இவர் வந்து அஹ், திரு அண்ணான்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அஹ், நம்மளுடைய மிகப்பெரிய ஆதரவாளர். ஏற்கனவே தேர்தல் சம்பந்தமா நான் பேசியிருந்தேன். அஹ், அண்ணனை பேச சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். நீங்க ஒரு வார்த்தை அது மாதிரி தேர்தலுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு நீங்க அழைச்சி சொல்லிட்டீங்கன்னா போதுண்ணே. அஹ், சொல்லிட்டீங்கன்னா போதும், அவர் செய்வார். ஒரு அஞ்சு பத்து லட்ச ரூபாய்க்குள்ள செய்வார்.
நாம அண்ணன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற உள்ளூர் தமிழர்களையே விட்டு ஒரு காட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறான். ஏன்டா என்னதான்டா கணக்கு உங்களுது? பார்த்தா படிச்சவனுங்க மாதிரி இருக்கிறீங்க, ஆளு ஆறு ஏழு அடி வளர்ந்துருக்கிறீங்க, எரும மாடு மாதிரி இருக்கிறீங்க, நாலு இடத்துக்கு போடுறீங்க வர்றீங்க, நல்லது கெட்டதெல்லாம் வாய்களையே பேசுறீங்க. ஆனா கடைசியா வந்து நாங்கெல்லாம் சீமான் தம்பிகள் தெரியுமான்னு நிக்கிறீங்க. என்னதான்டா உங்க கணக்கு? உங்களுக்கு உண்மையிலேயே மண்டையில மூளைன்னு திணுண்டாவது இருக்குதா இல்லையா? இருந்தா சீமானுக்கு தம்பின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு உள்ளூர் தம்பிகளையே விட்டு ஒரு ஏறு ஏறுறான். ஐயாயிரம் கிலோமீட்டர் தாண்டி ஆஸ்திரேலியாவுக்கு போனதுக்கு அப்புறமும் இவங்க சீமானுக்கு தம்பியா தான் இருப்பாங்கன்னா என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இவங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லியே எனக்கு வயசாயிரும் போல. அடே ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அப்பாவி தமிழர்கள் ஆரம்பிச்சு இங்க அரியலூர் பொரியலூர்ல இருக்கிற அத்தனை ஆமை குஞ்சுகள் வரைக்கும் எல்லாருக்கும் ஒரு விஷயம் புரியுற மாதிரி சொல்றேன், உங்க அறிவுக்கு எட்டுற மாதிரி சொல்றேன், கவனிச்சு தொலைங்க, கேட்டு தொலைங்க, இதுக்கப்புறமாவது திருந்தி தொலைங்க. நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு கட்சி கிடையாதுடா, அது ஒரு சித்த வைத்தியசாலை. அதுவும் சாதாரண சித்த வைத்தியசாலை கிடையாது. ஆண்மை குறைவுக்கு சிட்டுக்குருவி லேகியம் வைப்பாங்கல்ல, அப்படி ஒரு சித்த வைத்தியசாலை. அதனுடைய தலைமை சித்த வைத்தியர் தான் அண்ணன் சீமான். இப்ப நம்ம ஊர்ல சேலம் சித்த வைத்தியர் இருக்கிறார்ல சிவராஜ, அந்த மாதிரியான ஒரு வைத்தியர் தான் சீமான். சேலம் சித்த வைத்தியர் சிவராஜோட பிசினஸ் மாடல் என்னன்னா, இல்லாததை இருக்குதுங்கிறத, இருக்கிறத இல்லைங்கிறத, சும்மா இருக்கிறவனை சொரிஞ்சு விடுறது, அப்பாவிகளை குழப்பி விடுறது, அவ்வளவுதான். அதுக்காக தான் அவர் அப்படி சொல்றதெல்லாம். டே பேர பசங்களா, தாத்தா சொல்றேன்டா கேளுங்கடா, நாசமா போயிடாதீங்கடா, கெட்டு அழிஞ்சு போயிடாதீங்கடா, அதை போட்டு அந்த அடி அடிக்காதீங்கடா, அதை போட்டு சித்திரவதை பண்ணாதீங்கடா, அது உங்களுக்கு என்னடா பாவம் பண்ணிச்சே, நீங்க அதை போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணீங்கன்னா அது ஒரு நாள் உங்களை பழி வாங்கிரும்டா, நாசமா போயிருவீங்கடா, உங்க வம்சமே விளங்காம போயிரும்டா, உங்களோட வம்சம் மட்டும் இல்ல உங்களை நம்பி வர்ற பொண்ணோட வாழ்க்கையும் பாழா போயிரும்டா, தாத்தா சொல்றதை கேளுங்கடா, பேர பிள்ளைகளா என்கிட்ட வாங்கடா, நடந்தது நடந்து போச்சு, நீங்க எப்படியும் அடிச்சு சித்திரவதை பண்ணிருப்பீங்க, அந்த பிரச்சனையை தீர்த்து உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு தாத்தா ஒரு ஆளால தான்டா முடியும், தாத்தாவை நம்பி வாங்கடா, இல்லைன்னா நாசமா போயிருவீங்கடா அப்படிங்கிறத. இதை எதுக்கு சொல்றது? சும்மா இருக்கிறவன சொரிஞ்சு விடுறதுக்காக. ஏன்னா ஆம்பளையா பிறந்த அத்தனை பேருக்கும் அடிக்கிற பழக்கம் இருக்கும். அதுல பல பேர்த்துக்கு அடிக்கிறதுங்கிறது நல்லதா கெட்டதா, இது எதிர்காலத்துல என்னவாகும், நமக்கு நாளைக்கு உண்மையிலேயே செயல்பட வாய்ப்பு கிடைக்கும் போது நம்மளால செயல்பட முடியாம போயிருமோங்கிற குழப்பம் ஏகப்பட்ட பேர்த்துக்கு இருக்கும். அப்படி குழப்பத்துல திரியிற ஆளுகளோட காதுல தாத்தாவோட இந்த பேச்சு விழுந்ததுன்னா அப்புறம் என்ன ஆகும்? சரி, நடந்தது நடந்து போச்சு, நேரா தாத்தாவை போய் பார்த்துட்டு வந்துருவான், அவர் தான் நம்மளை காப்பாத்துறங்கிறாரு அப்படின்னு பஸ்ஸை பிடிச்சி நேரா சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலைக்கு போய் இறங்குனா அங்க அவர் ஒரு நாலஞ்சு பேக்கேஜ் வச்சிருப்பாரு. ஸ்பெஷல் ட்ரிபிள் எஸ் தங்க பஸ்பம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா, சாதா ட்ரிபிள் எஸ் தங்க பஸ்பம் ஐம்பதாயிரம் ரூபா, வெறும் ட்ரிபிள் எஸ் தங்க பஸ்பம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா, இது எதுவுமே இல்லாம வெறும் பஸ்பம் பத்தாயிரம் ரூபா அப்படின்னு அவன் அவன் வசதிக்கு ஏற்ற மாதிரி புடுங்கிட்டு விரட்டி விட்டுருவாரு. அவ்வளவுதான். இதே தான் சீமான் பண்றதும். இனம்ங்கிறது மானம்ங்கிறது, தமிழர்கள்லாம் தமிழ் நிலத்திலேயே அகதியாக போறாங்கன்றது, அதுக்காக தான் ஆந்திராவிலிருந்து ஏகப்பட்ட பேர் இங்க வந்து இறங்கி இருக்கிறாங்கன்றது, இன்னும் என்னென்னவோ பேசுறது. நான் இல்லைன்னா தமிழ் நிலம் உங்ககிட்ட இருந்து பறி போயிடும், என்கிட்ட வந்துருங்க, என்னைய விட்டா தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கு ஆளே கிடையாது, அதனால தமிழ்நாட்டை ஆள்ற அதிகாரத்தை என்கிட்ட கொடுத்துருங்க, உங்களுக்கு வேற வழியே கிடையாது, என்னை விட்டா உங்களுக்கு ஒரு நாதியே கிடையாது அப்படிங்கிறத. இதை நம்பி பக்கத்துல போற அப்பாவி தமிழர்கள்ட்ட எல்லாம் அருணா கவுரு கோவணம் கொட்டைன்னு அத்தனையும் உருவிட்டு விட்டுறது. இவ்வளவுதான். சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையில சிட்டுக்குருவி லேகியம் விற்கிற வேலை என்னவோ அதுதான் நாம் தமிழர் கட்சியில அண்ணன் செய்யற வேலையா. அதனாலதான் கூமுட்ட தம்பிகள்கிட்ட நாம எப்பயும் சொல்றது, இனமானமெல்லாம் முக்கியம்தான், ஆனா அதை விட ரொம்ப முக்கியம் இடுப்புக்கு கீழே இருக்கிற கோவணம். அதையே நீங்க உங்க நொன்னங்கிட்ட பறி கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு மான மயிரெல்லாம் எங்க இருக்குதுங்கிறேன் அப்படின்னு நாம சொல்றதெல்லாம் அதுக்காக தான். அப்புறம் இந்த சிட்டுக்குருவி லேகிய வைத்தியர்கள் விஷயத்துல இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது இந்த சேலம் சித்த வைத்தியர் சிவராஜ் இருக்கிறார்ல, இவரு ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா டிவியில பேசி சோசியல் மீடியாக்கள்ல ட்ரோல் மெட்டீரியல் ஆகி அந்த மாதிரி தான் இவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனாரு. ஆக்சுவலா ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இவரெல்லாம் ஒன்றும் ரொம்ப ஃபேமஸான ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. இவருக்கு காம்படிட்டர்ஸ் எல்லாம் அப்போ ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. சேலம் சிவராஜோட பிசினஸ் மாடல் என்னன்னா, இவருக்கு பர்மனண்டா ஒரு அட்ரஸ் இருக்கும், அவர் அங்கதான் இருப்பாரு. நூத்தி எண்பத்தி ஐந்து வருடங்களாக நாங்கள் சித்த வைத்தியம் செய்து வரும் பரம்பரை குடும்பம், எனது முப்பாட்டனார், பாட்டனார், தகப்பனார், நான், என் மகன், என் பேரன்னு போட்டோவெல்லாம் போட்டுருவாரு. வார வாரம் திங்கக்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் காலையில ஒன்பது மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் என்ன யார் வேணும்னாலும் இந்த பர்டிகுலர் அட்ரஸ்ல வந்து சந்திக்கலாம், இது இது ரேட்டு, வரும்போது காசை கண்டிப்பா எடுத்துக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு கண்டிஷனை போட்டு அவர் விளம்பரம் பண்ணுவாரு. இதுவே இவரோட சமகாலத்தில் இருந்த மற்ற சிட்டுக்குருவி டாக்டர்களுடைய பிசினஸ் மாடலுங்கிறது இதுல இருந்து டோட்டலா வேற மாதிரி. அவங்களும் இவர் சொல்றதை தான் சொல்லுவாங்க. உடல் உறவில் திருப்தி இல்லையா, மனைவியை மகிழ்விக்க முடியவில்லையா, துரிதஸ்கலிதமா, சொப்பனஸ்கலிதமா, விந்து முந்துதலா, விரை வீக்கமா, மலச்சிக்கலா, மனச்சிக்கலா, எதா இருந்தாலும் எங்ககிட்ட வாங்க, நாற்பத்தி எட்டு நாளுக்கு நாங்கள் ஒரு மண்டலமாக ஒரு பேக்கேஜை கொடுக்குறோம், அதை சாப்பிட்டீங்கன்னா அத்தனை பிரச்சனையும் தீந்துரும் அப்படின்னு இவர் சொல்றதை தான் அவங்களும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு பர்மனண்டான அட்ரஸ்லாம் எதுவும் இருக்காது. அதுலேயும் அப்போ காளிமுத்துன்னு ஒருத்தர் இருந்தார், பழனி காளிமுத்து, அவர் விளம்பரம் தான் நல்லா இருக்கும். பழனி காளிமுத்துவை சந்திச்சு ஆலோசனையும் சிகிச்சையும் பெறணும்னு நினைக்கிறவங்க நேராக மதுரை மறிக்கொழுந்து லாட்ஜுக்கு வந்துருங்க. பிரதி மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த மூணு நாட்களும் அவர் மதுரை மறிக்கொழுந்து லாட்ஜில் தான் இருப்பார். குறிப்பாக முதல் தளத்தில் இருக்கிற முன்னூத்தி மூணாம் நம்பருக்கு வந்துருங்க. அந்த தேதிகளில் அண்ணனை சந்திக்க தவறிட்டீங்கன்னா நேராக திருச்சிக்கு வந்துருங்க. பிரதி மாதம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இதில் அங்கே திருச்சியில தான் அது ஒரு லாட்ஜ் பேரை போட்டு அங்கே இருப்பார். நேராக அங்கே அங்கே வந்துருங்க. குறிப்பாக அதுலேயும் முதல் தளத்தில் இருக்கிற அந்த முன்னூற்றி மூணாம் நம்பர் ரூமுக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விளம்பரங்கள்லாம் இருக்கும். இதில் பின் குறிப்புன்னு ஒரு ஐட்டம் போட்டிருப்பாங்க, அதுதான் ரொம்ப சுவாரஸ்யமானது. நீங்கள் என்கிட்ட ஆலோசனை பெற வரும்போது முதல் தளத்தில் இருக்கிற அந்த முன்னூற்றி மூணாம் நம்பருக்கு தான் வரணும். தப்பி தவறி கூட தரை தளத்தில் இருக்கிற சித்த வைத்தியர்கள்ட்ட போயிடாதீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒரிஜினல் சித்த வைத்தியர்கள் கிடையாது, அவங்கெல்லாம் பித்த வைத்தியர்கள், உங்களை ஒரு வழி பண்ணிடுவாங்க அப்படின்னு பின் குறிப்பை சேர்த்திருப்பாங்க. அதுதான் இதில் உச்சபட்ச comedy. மேலே இருக்கிற இவனே ஃப்ராடு, கீழே இருக்கிறவங்க ஃப்ராடு, அவங்கள நம்பி போகாதீங்கன்னு இவன் அவனை ஃப்ராடுமா. இந்த கதையை அப்படியே சீமானுக்கு பொறுத்துனீங்கன்னா அந்த பழனி காளிமுத்து தான் சீமான. தரைதளத்தில் இருக்கிற பித்த வைத்தியர்கள் தான் இந்த ஓட்டை, இடும்பு, காளியம்மா, அப்புறம் ஹுமாயூனு, இன்னும் தம்பி தங்கச்சிகள் அத்தனையும். அதாவது அண்ணன் மேலே இருக்கிற மெயின் ஃப்ராடு, ஓட்டை வகைராக்கெல்லாம் கீழே இருக்கிற சப் ஃப்ராடு, அவ்வளவுதான். ஆக்சுவலா அண்ணன் கலெக்ஷன் ஏவுகணையை அனுப்பும் போதே நான் தான் மெயின் ஃப்ராடு, போலிகளை கண்டு ஏமாற வேண்டாம்னு அந்த ஸ்டிக்கரை ஒட்டி தான் ஏவுகணையவே அனுப்புவாரு. அதனால தான் அந்த ஆஸ்திரேலியா தம்பி சாட்டையோட பேச்சில் கன்வின்ஸ் ஆயிருந்தாலும் இருந்தாலும் நான் திரள் நிதி தர்றேன், எதுக்கு அண்ணனை ஒரு வார்த்தை சொல்ல சொல்ல அப்படிங்கிறதெல்லாம் அதுக்காக தான் அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. நான் தான் மெயின் ஃப்ராடு, இந்த அல்லு சில்லுகளை எல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிறதா இதுல இருக்கிற மேட்ரு. ஆனா ஒண்ணு, அன்னைக்கு அந்த சிட்டுக்குருவி லேகியம் விற்கிற வைத்தியர்கள்ட்ட போய் ஏமாந்தவங்களுக்காவது கொஞ்சோண்டு ஏதாவது கிடைச்சிருக்கும். கொடுத்த காசுக்கு அவங்க ஏதாவது கொடுத்துருப்பாங்க. கருப்பட்டி, கடலை மாவு, கல்கண்டு, தேனுன்னு போட்டு குழப்பி கொஞ்சம் கஞ்சா பவுடரையும் சேர்த்து கருப்பா உருண்டையா உருட்டி எதையாவது கொடுத்துருப்பாங்க. அவங்களும் அதுதான் துவண்டு கிடக்கிறத தூக்கி நிறுத்தத்துக்கு உண்டான மருந்துன்னு நினைச்சு சாப்பிட்ருப்பாங்க. ஒரு நாலு நாளுக்காவது மனத மனதளவில் ஒரு தெம்பாவது இருந்திருப்பாங்க. உண்மையிலேயே தெம்பா இருக்குதா இல்லையாங்கிறது வேற விஷயம். காசை கொடுத்து வாங்கியிருக்கிறோம், கண்டிப்பா இதுல ஏதாவது விஷயம் இருக்கும் அப்படின்னு நட்டு குத்தா நட்டுக்கிட்டு நிக்கிறதா ஒரு நாலு நாளைக்காவது அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா சீமானுக்கு திரள்நிதி கொடுத்தவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த அனுபவமும் கிடைக்காத. அண்ணனுக்கு காசை கொடுத்துட்டா அதோட மறந்துட வேண்டியதான். இதுதான் அதுக்கு இதுக்கு இருக்கிற வித்தியாசம். அப்புறம் ஆமை குஞ்சுகள்கிட்ட கேட்க வேண்டிய இன்னொரு கேள்வி இருக்குது. அதாவது இந்த காளியக்கா ஏன் சும்மாவே இருக்குது? தரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. அண்ணனுடைய இமேஜ் அந்த பக்கம் நாறுது. ஆனா இந்த அக்கா எதுவுமே பேசாத கள்ள மௌனம் காக்குது. அது என்ன கதைங்கிறேன். ஏன்னா அந்த அக்கா மாதிரி அநியாயத்துக்கு பொங்குறவங்களையெல்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது. அந்த அக்கா இந்த மகளிர் உரிமை தொகை, காலை உணவு திட்டத்தில் நடக்கிற நிர்வாக தவறுகளை கண்டெல்லாம் அப்படி பொங்குமே. அண்ணனுக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்திருக்குதே, ஏன் இன்னும் அதை வாயை திறக்கல? ஓட்டையை விட்டு இந்நேரம் ஒரு ஏறு ஏறி இருக்க வேண்டாமா? ஏன்டா ஓட்டை மாமா பயல, யாரு குடிய கெடுக்கிறதுக்குடா உன் செல்போன்லயே அண்ணன் சம்பந்தப்பட்ட அத்தனை ஆடியோக்களையும் சேவ் பண்ணி வச்சிருந்தா? உண்மையிலேயே உங்ககிட்ட இருந்து போலீஸ் புடிங்கிட்டு போச்சா, இல்ல நீ காசை வாங்கிட்டு அண்ணனை காட்டி கொடுத்துட்டியா? என்னடா மாமா பயல உன் கதை? அது இல்லாம பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணியிருக்கணும்? அதெல்லாம் பொய்யே, அதெல்லாம் ஏஐ கிரியேட்டடு, விஞ்ஞானத்தோட விளையாட்டுன்னு உருட்டி இந்த மேட்டரை டைலூட் பண்ணியிருக்கணும். அதை விட்டுவிட்டு என் போன்ல இருந்து தான் போலீஸ் எடுத்ததுன்னு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குற, அவங்க எப்படி எடுத்தாங்கன்னு செய்முறை விளக்க வெங்காயம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற. நீ யாரா, யார்கிட்ட காசை வாங்கிட்டு அண்ணனை இப்படி நாரடிச்சா அப்படின்னு அந்த அக்கா இந்நேரம் ஓட்டையை விட்டு ஒரு காட்டு காட்டியிருக்கணும்ல. இவர் ரெகுலரா யூஸ் பண்ற போன்லயே அண்ணனோட அத்தனை மான மரியாதையெல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் பேன்னு திரிவாராம். அது வெளியே வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் அநியாயம் அராஜகம்னு கூவாராம். யாரை ஏமாத்துற வேலை இதெல்லாம்? என்னடா ஓட்ட பித்தலாட்டம் இதெல்லாம் அப்படின்னு அக்கா தம்பியை விட்டு ஒரு காட்டு காட்டியிருக்கணும்ல. ஏன் செய்யல? காளியம்மாவின் கள்ள மௌனத்துக்கு காரணம் என்ன? ஓட்டை யாருகிட்ட எந்த கட்சிக்கிட்ட காசை வாங்கிக்கிட்டு இப்படி அண்ணனுடைய மானம் மரியாதை பெருமை எருமையெல்லாம் மொத்தமா குழி தோண்டி புதைச்சிருக்கிறாங்கிற இந்த விஷயத்துல நாம என்ன நினைக்கிறோங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆமை குஞ்சுகள் இதுல என்ன நினைக்கிறாங்கன்றதுதான் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. ஏன்டா ஆமை குஞ்சுகளா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க நொண்ணனை காட்டி கொடுக்கறதுக்காக ஓட்டை யாருகிட்ட காசு வாங்கியிருப்பான்? உங்க நொண்ணனை செருப்பால் அடிக்கிறதுக்காக அந்த பக்கம் யாரு இவனை காசால் அடிச்சிருப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களுக்காக I am waiting. இன்னும்.